எவ்வளவு டிசைன்ஸ் வந்தாலும் எவ்வளவு கலெக்ஷன்ஸ் வந்தாலும் இந்த மாங்காய் மாலையை மட்டும் அடிச்சுக்கவே முடியாது.
அடிச்சுக்க
இதுலயுமே அதே மாதிரி வரும், அட்ஜஸ்டபிள் இந்த மாதிரி வரும். பாத்தீங்கன்னா பினி எவ்வளவு பெருசு இருக்கு பாத்தீங்கன்னா நீங்க எங்கேயுமே பாத்துட முடியாது, எங்கேயுமே இல்ல.
சார் இருக்கு. அப்போ
இப்ப நீங்க எல்லா நீங்க தோடையிடுன்னு பாத்தீங்கன்னா இப்படி ஒரு லட்சம் டிசைன்ஸ் வரும், ஒரு நாள் பூரா போடலாம்.
ஒரு லட்சம் டிசைன்.
அவ்வளவு கலெக்ஷன், அவ்வளவு கலெக்ஷன்ஸ். ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு ஆறு ரெண்டு எட்டு ரெண்டு பத்து வரைக்கும் தான் எல்லா கடைகள்லயும் கிடைக்கும். ஆனா நம்மகிட்ட வந்து ரெண்டு பன்னெண்டு ரெண்டு பதினாலு ஏன் ரெண்டு பதினாறு கூட கிடைக்கணும். எல்லாம் பதினாறு பிடி செயின் பதினாறு.
பதினாறு.
இப்ப பாருங்க எங்க சோல்டர் இங்க பாத்தீங்களா, இங்க அங்க இருந்து எங்க வரைக்கும் வருது.
ஓகே.
இவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது போக வந்து நம்ம ரேக்ல வச்சிருக்கோம். பாருங்க, பெரிய சைஸ்னா பெரிய சைஸ், சின்ன சைஸ் இல்லைங்க இவ்வளவு.
வணக்கம் சார்.
வணக்கம், Tiruppathi Gold Covering சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
சார் நம்ம கடைக்கு எப்படி சார் வர்றது?
இப்ப மதுரை மதுரையில பெரியார் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நேரா நேதாஜி ரோடு வழி வந்தீங்கன்னா நேதாஜி ரோட்ல தங்கமயில் நகர் இருக்கு. தங்கமயில லெப்ட் திரும்பின உடனே Tiruppathi Gold Covering நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கு.
ஓகே.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற எல்லாமே வந்து ஒன் கிராம் ஐட்டம். ஒன் கிராம்ல தாலிக்கொடியில இருந்து குட்டி சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் பார்க்க போறோம். அதே மாதிரி ஒவ்வொரு ஃபேன்சி செயினும் நம்மகிட்ட எல்லாமே இங்க அடிக்க வச்சிருக்கோம். இது போக வந்து நம்ம டிஸ்பிளே நிறைய இருக்கு, வாங்க பார்க்கலாம். இப்போ எல்லாமே நம்ம பார்க்க போறது எல்லாமே வந்து ஒன் கிராம்ல வந்து தாலிக்கொடி ஐட்டம். தாலிக்கொடி ஐட்டம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எப்படி ஒரு பத்து டிசைன் வரும், பத்து சைஸ் வரும். பத்து சைஸ்னா இருபத்தி நாலு இன்ச்ல வரும், முப்பது இன்ச்ல வந்து முப்பத்தாறு நாற்பத்தி ரெண்டு எல்லா சைஸ்லயுமே இருக்கு. அதுபோக வந்து மூணு பவுன், நாலு பவுன், அஞ்சு பவுன், ஆறு பவுன், பத்து பவுன், ஐம்பது பவுன், நூறு பவுன் வரைக்கும் கூட நம்ம இருக்கு. இங்க பார்த்தாலே தெரியும் பாத்தீங்களா.
என்னன்னா இவ்வளோ பெருசா இருக்கு.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து எவ்வளவு பெருசு இருக்கு பாத்தீங்கன்னா நீங்க எங்கேயுமே பாத்துட முடியாது, எங்கேயுமே இல்ல.
அப்போ
இப்ப நீ எல்லா கடைகளையும் எங்க போய் பார்த்தாலும் இவ்வளவு பெரிய சைஸ் தாலிக்கொடியில பார்க்க முடியாது. நம்ம தாலிக்கொடி சைஸ் மட்டும் பத்துல இருந்து பன்னெண்டு சைஸ் வரைக்கும் இருக்கு.
ம்
அது போக வந்து என்ன கேட்டீங்கன்னா இங்க பாருங்க, இதெல்லாம் பன்னெண்டு பன்னெண்டு படி ஐட்டம், பன்னெண்டு பதினாலு இந்த மாதிரி வரும் பாத்தீங்களா. தாலிக்கொடியிலே வந்து மவுப்பு செயின், இந்த மவுப்பு செயின்ல எங்க பாருங்க, மவுப்பு செயின்ல இந்த மாதிரி டிசைன் வரும். இதெல்லாம் அம்மன் வச்சு வரும். இல்லை உங்களுக்கு பிளைன்னா பிளைன் செயின் இருக்கு. இது போக இங்க பாருங்க ஃபேன்சி செயின்னா அந்த ஃபேன்சி செயின் இருக்கு. எல்லாம் பதினாறு படி செயின், பதினாறு.
பதினாறு.
இப்போ பாருங்க எங்க சோல்டர் இங்க பாத்தீங்களா, இங்க அங்க இருந்து எங்க வரைக்கும் வருது பாத்தீங்களா, இங்க வரைக்கும் வரும்.
ஓகே.
இல்லை இதுக்கு அடுத்து உங்களுக்கு பெருசு வேணும்னாலும் நம்மகிட்ட இருக்கு.
நல்லா லாங் செயின்.
இல்ல உங்களுக்கு இன்னும் பெருசு வேணும்னாலும் ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம்.
ம்
அவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு. இங்க பாருங்க, எல்லாமே வந்து ஜென்ஸுக்குரிய ஐட்டங்கள் தான் நிறைய போடல, ஒரு செயின் தான் போடுறீங்க பாத்தீங்களா.
ஓகே, சூப்பரா இருக்கு.
வெயிட் லேசா இருக்கும். இது நீங்க கோல்டுல செய்யறதா இருந்தா எப்படி வந்து முப்பதுல இருந்து நாற்பது பவுன் வரும்.
ம்
நாற்பது பவுன்னா நான் மூணு நான் நாங்க நாற்பது நாலு லட்சம் அஞ்சு லட்ச ரூபா வரும். இப்போ ஜஸ்ட் ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் ரூபா அந்த ரேஞ்சு நம்மகிட்ட இருக்குது. எல்லாமே இங்க பாத்தீங்கன்னா இது பாருங்க, எல்லாம் ஃபேன்சி செயின், எல்லாமே ஃபேன்சி ஐட்டம் பாருங்க. இதுல ரெட்டை வடை செயின், இந்த செயின் பாருங்க, எல்லாம் ரெட்டை வடை செயின், எல்லாமே ஒன் கிராம் குவாலிட்டி வச்சு ஒன் கிராம் ஐட்டம், எல்லாமே ஒன் கிராம் ஐட்டம்.
இது எல்லாமே ஒன் கிராம் கோல்டு.
இப்போ ஒன் கிராம் ஐட்டத்துல பாத்தீங்கன்னா இவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே இப்ப பாக்குறது எல்லாமே வந்து செயின் ஐட்டம் மட்டும் இருக்கு. பாருங்க, அவ்வளவு கலெக்ஷன் இருக்கு பாருங்க. சரிங்களா?
இது போக மோப்பு செயினா இருக்கு. தாலிக்கொடியிலே மோப்பு செயின் வரும், அருணாக்கொடி மாடல்ல வரும். அந்த தாலி செயின்லேயே உங்களுக்கு மோப்பு செயினா மோப்பு செயின் வரும். பாருங்க, நம்ம Tiruppathi Gold Covering வந்தீங்கன்னா என்ன சைஸ்ல வந்து எத்தனை பவுன்ல இருந்து அவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு. பவுன் வாரியா கூட நம்மகிட்ட இருக்கு, அவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க நேரா வாங்க. இப்போ நம்ம செயின் ஐட்டம் பார்த்தா அடுத்து வந்து இப்போ வந்து எல்லாமே வந்து ஒன் கிராம்ல தோடு ஐட்டம் பார்க்க வரும். பாத்தீங்கன்னா இப்போ டிஸ்பிளேல பண்ணிருக்கேன் பாருங்க, ஒவ்வொன்றுக்கு பாருங்க, ஒவ்வொரு டிசைனா ஒவ்வொரு டிசைனா ஒவ்வொரு அப்படியே ரேக்ல வந்துருக்கு உங்களுக்கு.
இது எல்லாமே ஒன் கிராம் கம்மலானா
எல்லாமே ஒன் கிராம் ஐட்டம் தான். குட்டி சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் அப்படி இருக்கு பாத்தீங்கன்னா பாருங்க. இது போக பாக்ஸ்ல உங்களுக்கு தனியா வரும். பாக்ஸ்ல வேணுமா பாக்ஸ்ல இருக்கு பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு பாக்ஸ்னு எடுத்தீங்கன்னா ஒரு டிசைன் தான் வரும். பாக்ஸ் எடுத்தீங்கன்னா ஒரே டிசைன் தான் வரும் பாருங்க. எல்லாமே வந்து வரும். டிசைன் டிசைனா டிசைன் டிசைனா வரும், அந்த மாதிரி வரும். வரும். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு பாத்தீங்கன்னா. அங்க பாருங்களேன், ஒரு டப்பா எடுத்துனா இருக்கு. அது போக வந்து இங்க இருக்கிற இங்க இருக்கிற எல்லாமே வந்து தோடை ஐட்டம் தான். இப்போ தோடை ஐட்டம் பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, ஒரு டப்பால எடுத்தீங்கன்னா ஒரே டிசைன் தான் வரும். டப்பால வந்து டிசைன்ஸ் எல்லாம் கலந்துருக்காது. நீங்க வந்தீங்கன்னா பன்னெண்டு பீஸ் இருபத்தி நாலு பீஸ் அந்த மாதிரி எடுக்கலாம். எல்லாமே வந்து ஹோல்சேல் தான், எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ் தான். டிசைன்ஸ் அவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு. தோடை ஐட்டம் பார்க்கணும். நீங்க தோடை ஐட்டம் பாத்தீங்கன்னா இப்படி ஒரு லட்சம் டிசைன்ஸ் வரும். ஒரு நாள் பூரா பார்க்கலாம், அவ்வளவு கலெக்ஷன் அவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ஒரு லட்சம் டிசைன்.
பாருங்க. அது போக வந்து உங்களுக்கு பாருங்க, இதெல்லாம் மாடல் இருக்குங்க. பாக்ஸ் பாக்ஸா பாக்ஸ் பாக்ஸா இருக்கு. இருபத்தி நாலு முப்பத்தாறு அந்த மாதிரி டிசைன் டிசைனா கொடுக்குறோம். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்கு. வாங்க வந்து நேரா வந்து பாருங்க. கலெக்ஷன்ஸ் வந்து நேரா வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பார்க்க போறது எல்லாமே வந்து ஒன் கிராம் ஜோக்கர் ஐட்டம் தான். ஜோக்கர்ல வந்து பாத்தீங்கன்னா சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு. எல்லாமே வந்து பிளெக்சிபிளா வரக்கூடியது. பாத்தீங்களா, சின்ன கழுத்து வந்து பெரிய கழுத்து வரும். இதுல அட்ஜஸ்டபிள் ஒரு நல்லா இருக்கும்.
ம் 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 ம்
இங்க பாருங்க, இது சின்ன சைஸ், இது பெரிய சைஸ். இதுலயுமே அதே மாதிரி வரும், அட்ஜஸ்டபிள் இந்த மாதிரி வரும். பாத்தீங்கன்னா பினிஷிங் வந்து எப்படி பக்காவா இருக்கு பாத்தீங்கன்னா எல்லாமே ஒன் கிராம் ஐட்டோட சேர்ந்து எடுங்க. இப்போ நீங்க இது வாங்கினீங்கன்னா எப்படி ஒரு த்ரீ இயர்ஸ் வந்து ஃபோர் இயர்ஸ் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து நம்மளோட குவாலிட்டியா இருக்கு.
ம்
இப்போ ஒவ்வொரு ஐட்டமும் என்னால வந்து காட்ட முடியாது. ஒவ்வொரு வீடியோல நம்ம சொல்ற மாதிரி தான் எல்லாமே வந்து ஒரு சில ஐட்டம் மட்டும் தான் காட்டுறோம். நீ நெக்ஸ்ட் நீங்க அப்படியே நம்ம கடையில வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு. இப்போ
கம்மலோட ம்
இப்போ இந்த இந்த ஜோக்கர் பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, அந்த ஜோக்கர் எடுத்தீங்கன்னா அந்த ஜோக்கருக்கு ஏற்ற மாதிரி கம்மல் ஒன்று ஃப்ரீயா ஒன்று கொடுத்துருவோம் உங்களுக்கு. இப்போ இதுல ஆமா எல்லாமே மேட்சிங் அதே இருக்கு பாருங்க.
மேட்சிங்காக வந்துடும்.
இங்க இருக்கு எல்லாமே அடுக்கி வச்சிருக்கோம் பாருங்க. இவ்வளவு ஜோக்கர்ஸ் இருக்கு. இது போக பாக்ஸ் இருக்கு, இங்க உள்ள இருக்குது, அவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு. இங்க பாருங்க, எல்லாமே இங்க பாருங்க. இது போக இந்த டிஸ்பிளேல நம்ம இருக்குங்க பாருங்க. இது போக இங்க போக இது போக இங்க இருக்கு. எல்லாமே ஜோக்கர் ஐட்டம் தான். நீங்க வந்தீங்கன்னா பாக்குற பாக்குறதுக்கே அவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு. எல்லாமே ஹோல்சேல் தான், ஹோல்சேல் ரேட்டு தான். நீங்க வந்து பாருங்க.
சின்ன பிள்ளைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்கு.
பெரியவங்களுக்கு எல்லா சைஸுமே இருக்கு மேடம்.
இந்த சோக்கர் மாடல்ல இவங்க போட்டிருக்காங்க பாருங்க.
எல்லாமே கோல்டு பினிஷிங் தான். இப்போ போட்டிருக்க எல்லாமே வந்து நீங்க வந்து இப்போ அப்படி பார்க்கும்போது என்ன கோல்டு மாதிரி தெரியும். ஆனா கோல்டு நினைச்சிடாதீங்க, எல்லாமே வந்து ஒன் கிராம் பினிஷிங் ஐட்டம் தான். நீங்களும் வாங்க, நீங்களும் இதே மாதிரி போட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் போடலாம். அவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு. தங்கம் விற்கிற விலைக்கு இன்னைக்கு நம்மளால வந்து இவ்வளவு தங்கத்தை வந்து உடனே வாங்க முடியாது. அதனால நம்ம திருப்பதி கோல்டுக்கு வரீங்கன்னா அவ்வளவு கலெக்ஷன்ஸ் போடலாம்.
கண்டிப்பா
அவ்வளவு கலெக்ஷன்ஸ் வாங்கி நிறைய போட்டு நிறைஞ்சு போகலாம்.
சூப்பர்.
இப்ப நெக்லஸ் பார்த்தோம். நெக்லஸே பாருங்களேன். இப்ப எவ்வளவு எவ்வளவு டிசைன்ஸ் வந்தாலும் எவ்வளவு கலெக்ஷன்ஸ் வந்தாலும் இந்த மாங்காய் மாலையை மட்டும் அடிச்சுக்கவே முடியாது.
அடிச்சுக்க முடியாது கண்டிப்பா.
அந்த அளவுக்கு வந்து எல்லா ஊர்லயும் எல்லா பேருக்கும் பிடிச்சக்கூடிய ஒரே கலெக்ஷன்ஸ் வந்து இந்த மாங்காய் மாலை மட்டும்தான். இதுல வந்து உங்களுக்கு வந்து நெக்லஸ் அந்த ஆறாயிரம் ரெண்டுமே சேர்ந்து அப்படியே உங்க காம்போ வந்துடும். வந்து சின்ன நம்ம காம்போ வந்துடும்.
ஓ, காம்போ. ஓகே. ம்
இந்த சின்ன சைஸ்னா சின்ன சைஸ், பெரிய சைஸ்னா பெரிய சைஸ், இந்த மாதிரி வரும். சின்ன சைஸ் வரும். இதுல உங்களுக்கு மூணு லைன் உள்ள மூணு லைன் வரும், நாலு லைனா வரும். இல்லை எங்களுக்கு இதுல சாமி வச்சு வரும்னா சாமி வச்சு போறக்கூடிய மாடலே சாமி வச்சு வரும். கஜலட்சுமி வரும், இந்த மாதிரி வச்சு வரும். இதுவும் இதுவும் எல்லாமே ஒன் கிராம் ஐட்டோட சேர்ந்து. இல்லைங்க எங்களுக்கு நெக்லஸ் மட்டும் தான் வேணும், ஆரம் மட்டும்தான் வேணும்னா எங்களுக்கு தனியாகவும் இருக்குங்க.
ம்
பாத்தீங்களா,
அப்படிங்கப்பா, ஒன்று போட்டால் போதுமே.
ஒரே மாலை போட்டா போதும். பாத்தீங்களா, தனியா வேணும் எங்களுக்கு, இந்த சின்னது வேணும், பெருசு வேணும், இல்ல நல்லா இறக்கமா வேணும், இன்னும் சாமிக்கு எங்கிட்ட வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நம்ம டிஸ்பிளேல போட்டுருக்கோம் பாத்தீங்களா. அந்த ஒவ்வொரு மாலையை வந்து எப்படி வந்து ஒரு பத்தடி சாமிக்கு போடலாம், அல்லது பத்தடி ஆளு கூட போடலாம். அந்த அளவுக்கு கலெக்ஷன் இருக்கு.
ம்
பத்தடி ஆள் கிடையாது சாமிக்காக, அது நம்ம டிஸ்பிளேக்காக போட்டிருக்கோம். உங்களுக்கு அதே மாதிரி சாமிக்கு போடணும் வேணும்னா வாங்க, நம்ம கலெக்ஷன்ல எடுத்து கொடுக்கலாம். அது போக வந்து உங்களுக்கு ஆர்டர்லேயே செஞ்சு கொடுக்கலாம். மாங்காய் மாலையிலே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இங்க பாத்தீங்களா டிஸ்பிளேல இங்க போட்டு உள்ள இருக்குது. இங்க இல்ல உங்களுக்கு காட்ட அதே அவ்வளவு எல்லாத்தையும் உங்களால வீடியோல காட்டவே முடியாது. நீங்க வாங்க, நேரா வாங்க. இப்போ நம்ம மாங்காய் மாலை பார்த்தோம். மாங்காய் மாலையில ஒவ்வொரு டிசைன்ஸ், அதாவது ஒவ்வொரு டிசைன்ஸ்னா மாங்காய் மாலை மாங்காயில வரக்கூடிய ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் பார்த்தோம். நம்ம பார்த்தோம் single line, double line, triple line எல்லாமே பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போறது எல்லாமே வந்து ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து மாங்காய் மாலை மட்டும் பிடிக்கும் பிடிக்கும், ஒரு சில பேருக்கு பிடிக்காது. இப்போ நம்மகிட்ட பாக்குறது வந்து எல்லா கலெக்ஷனுமே பிடிக்கும். பார்த்தீங்கன்னா ஃபேன்சி மாலை, ஃபேன்சி மாலையில பாருங்க பாருங்க எல்லாமே இங்க வந்து தங்கத்துக்கே தங்கம். நம்ம Tiruppathi Gold Covering அவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு. இங்க பாத்தீங்களா
ஃபினிஷிங் எப்படி இருக்கு பாரு.
பாத்தீங்களா எல்லாமே வந்து பக்கா நம்மளுடைய சொந்த கை வேலைப்பாடுகள் வந்து நம்ம ரெடி பண்ணது.
வா.
அதனால வந்து எந்த இடத்துலயுமே வந்து நமக்கு ஒரு சின்ன மிஸ்டேக் கூட இருக்கு. எல்லாமே பாத்தீங்கன்னா பினிஷிங் வருங்க, அப்படி கவரிங் மாதிரி தெரியாது. எல்லாமே கோல்டு பினிஷிங்ல இருக்கும். சின்ன பிசு இருந்தா கூட நம்ம கையை கிழிச்சு விட்டுருவோம். பாத்தீங்கன்னா எதுவுமே கிடையாது நம்ம இருக்குது. பாருங்க, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து தோடு வந்துரும். தோடு எல்லாத்துக்குமே தோடு வந்துரும். கலெக்ஷன்ஸ்னு பாருங்க, இதுலயே இவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது போக வந்து நம்ம ரேக்ல வச்சிருக்கோம். பாருங்க, பெரிய சைஸ்னா பெரிய சைஸ், சின்ன சைஸ் இல்லைங்க இவ்வளவு பெருசு வேணாங்க எங்களுக்கு, சும்மா மீடியமா வேணும் அப்படின்னா மீடியமும் நம்மகிட்ட இருக்குது. இல்ல இந்த பாருங்க, இந்த மாதிரி மாங்காய் மாலையில இந்த மாதிரி வரும், இந்த கலெக்ஷன்ஸ் இருக்குது. இல்லை எங்க இதுலயே காம்போ வேணாலும் எங்கிட்ட இந்த காம்போ டிசைன்ஸ் இருக்குது. எல்லாம் நல்லா பல்கா அந்த மாதிரி யூ டைப்ல வேணுங்க. இல்லைங்க எங்களுக்கு மிடில்ல வேற மாதிரி இந்த மாதிரி வேணும்னா மிடில்ல போற மாதிரி இந்த மாதிரி இருக்கு. இதெல்லாம் நம்ம கோல்டுல செய்யறதா இருந்தா எப்படி வந்து பதினஞ்சு பவுன் வரும். பதினஞ்சு பவுன்றது நமக்கு வந்து இன்னைக்கு இருக்க சுச்சுவேஷன் வந்து பெரிய விஷயம். இல்லாதவங்களுக்கு ஏழைகளுக்கு Tiruppathi Gold Covering வந்து ஒரு தங்க நகை கடை. அதனால வந்து பாருங்க, வந்து கலெக்ஷன்ஸ் எடுங்க, அள்ளிட்டு போங்க. நம்ம பார்க்க போறது எல்லாமே வந்து ஒன் கிராம்ல வளையல் ஐட்டம். இப்ப அக்கா போட்டுருக்காங்க பாத்தீங்களா, நீங்க பார்த்தாலே தெரியும் அக்கா அப்படி போட்டுருக்காங்க. எல்லாமே வந்து நம்ம திருப்பதி கோல்டு வந்து ஒன் கிராம் ஐட்டம் தான், கோல்டு இல்ல, எல்லாமே நம்ம திருப்பதியோட திருப்பதியோட கோல்டு. இங்க பாருங்க, எல்லாமே வந்து ஒன் கிராம் ஐட்டோட வளையல் தான் எல்லாமே இருக்கிறது. பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, எல்லா டிசைன்ஸும் எல்லா சைஸ்லயுமே இருக்குது. உங்களுக்கு இது போக இன்னும் வர நம்ம கலெக்ஷன்ஸ் உள்ள இருக்குது. சைஸ் வந்து ரெண்டு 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 நாலு ரெண்டு ஆறு ரெண்டு எட்டு ரெண்டு பத்து வரைக்கும் தான் எல்லா கடைகள்லயும் கிடைக்கும். ஆனா நம்மகிட்ட வந்து ரெண்டு பன்னெண்டு ரெண்டு பதினாலு ஏன் ரெண்டு பதினாறு கூட கிடைக்கும் நம்மகிட்ட. அவ்வளவு கலெக்ஷன்ஸ். அது போக பதினாறுலயே நமக்கு டிசைன் கிடைக்கும். வந்து நீங்க வந்து பாருங்க.